ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்துட்டு நம்ம என்ன விளாக் பார்க்க போகிறோன்னா சந்தை விளாக் தான் பார்க்க போகிறோம். வீட்டில் வந்துட்டு குழம்புக்கு எந்த காய்கறியுமே இல்லை. சரி சந்தைக்கு போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். கிளம்பலான்னு இருக்கும்போது என் வீட்டுக்காரர் வந்துட்டு நான் அப்படியே டியூட்டி முடிஞ்சு வந்துடுறேன்ப்பா, நீங்களும் வந்துடுங்க, அப்படியே வந்துட்டு சேர்ந்தாப்புல வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்ட்டாரா. சரின்ட்டு நானும் தம்பி வந்துட்டு பஸ்ஸில் கிளம்பி போயிட்டுருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்களும் பஸ் ஸ்டாண்டு வந்து இறங்கிட்டோம். நாங்கள் வந்து எங்கள் ஊர் டவுன் பஸ்ஸில் ஏறினா போதும், 10 நிமிஷத்தில் அங்கே போய் இறக்கிடுவாங்க. நான் போய் இறங்கி நின்னதுமே வந்துட்டாங்க. என் வீட்டுக்காரரும் அவர் கூட வேலை பார்க்குற அக்காவும் இருந்தாங்க கூட. 2 பேருமே இறங்குனாங்க. அந்த அக்கா அந்த ஊர் தான். அவங்களோட சின்னதாக ஒரு வீடியோ எடுத்துகிட்டு சந்தைக்கு கிளம்பிட்டோம். அப்படியேவும் இதான் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ்லேயே கடை. இங்கேருந்து வெளியிலையே என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடி வெளியிலையே ஒரு 10-20 கடை போட்டிருப்பாங்க. எலுமிச்சம்பழம், கீரை, நமக்கு பூ, போட்டோ வைக்கக்கூடிய பூ எல்லாமே, வாழைப்பூ, நமக்கு தேவையான மசாலா ஐட்டங்க முதற்கொண்டு எல்லாமே நம்ம வீட்டுக்கு என்னென்ன தேவையோ எல்லா ஐட்டமுமே சந்தையில் கிடைக்கும். மலிவான விலையிலையும் கிடைக்குங்க. பாருங்கள், கடலை, விளக்கமாறு, மல்லி, புதினா தழை எல்லாமே கிடைக்கும் இங்கே. இதுதான் என்ட்ரன்ஸு. இதுக்குள்ளே உள்ளே போயிட்டோமாக்கு நிறையா கடை இருக்கும். எதை வாங்கலாம், யார்கிட்ட வாங்கலாம், எது வேணாம் எது வேணுன்ற மாதிரி எல்லாமே இருக்கும். நம்ம எல்லாத்துக்கும் நமக்கு வந்துட்டு எது தேவையோ அதை வந்துட்டு வாங்கிக்கலாம். பாருங்க, என் பையன் வேறு ராகம் பாடிக்கிட்டு இருக்கான் என் கூட சேர்ந்துக்கிட்டு. இங்கே பாருங்கள், வடை, சமோசா இந்த மாதிரி ஐட்டமும் வச்சுருப்பாங்க. சந்தைக்கு போகிறவங்க அதை வாங்கி சாப்பிட்டுட்டு காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்துக்கலாம். நல்லாயிருக்கும் சந்தை பலகாரம்னு சொல்லிட்டு நல்லாயிருக்கும். அதுவும் உள்ளே வந்துட்டோம். இதிலேருந்து தான் ஆரம்பம் எல்லாம்.
எல்லாமே வாங்கலாம்.
ஆமாம்.
புடலங்காலாம் நாலு கிழவி சொரக்கா அப்படி இருக்கும்.
இந்த பீட்ரூட்லாம் வந்துட்டு 10 10 ரூபா தான் பாருங்கள். எவ்வளோ எவ்வளோ பெரிய பெரிய கிழங்கா இருக்குன்னு. 10 ரூபா தான் ஒரு தட்டு. அதில் ஒரு தட்டு எடுத்துக்கிட்டோம் நாங்கள். ஃபுல்லாக பச்சை மிளகா, உருளைக்கிழங்கு, வெண்டைக்காய் எல்லாமே வச்சுருப்பாங்க.
10 ரூபா, 10 ரூபா, 10 ரூபா, 10 ரூபா. பாவக்காய் உருளை 20, பாவக்காய் உருளை 20. 10 ரூபா, 10 ரூபா, 10 ரூபா, 10 ரூபா, 10 ரூபா,
10 ரூபா.
அவரைக்காய் 10 ரூபா. பாவக்காய் 20 ரூபா.
10 ரூபா, 10 ரூபா, 10 ரூபா, 10 ரூபா.
அம்மா ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
காய் எவ்வளோ எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இது எல்லாமே 10 ரூபா 20 ரூபா தாங்க. இவங்க வந்துட்டு நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க பாட்டிம்மா கருவாடு விற்பாங்க. இது அவங்களோட பையன். சரின்ட்டு எல்லா காயுமே வாங்கிட்டு நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. நீங்களும் வந்துட்டு இந்த மாதிரி சந்தைக்கு போன அனுபவம் இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீட்டுக்கு வர்ற வழியிலே பாருங்கள், சந்தைக்கு வெளியில் என்ட்ரன்ஸ்லேயே எவ்வளோ கடைங்க இருக்குன்னு. ட்ரெஸ்ஸு கடை முதற்கொண்டு எல்லா கடையுமே இருக்கும். வாங்கிட்டு வந்துட்டோம். என் வீட்டுக்காரர் பாருங்கள், செமக்க முடியாமல் ரெண்டு பையன் இழுத்துட்டு நடந்துகிட்ருக்காரு. நான் தம்பியை வச்சுட்டு வர்றதே எனக்கு பெரிய விஷயமா போயிடுச்சு. தொங்கிக்கிட்டே வந்தான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு, அதனால் வைக்க முடியல. வீட்டுக்கு ஒரு வழியாக வந்துட்டாங்க. வந்து காயெல்லாம் கொட்டி வச்சுருக்கோம். கொட்டி வச்சுட்டு இனிமேல் தான் எடுத்து வச்சுட்டு ஃபுல்லாக ஸ்டோர் பண்ணணும் ஃப்ரிட்ஜில். இந்த காய் எல்லாமே வந்துட்டு ஒரு 350லேருந்து 400 ரூவாய்க்குள்ளே வாங்கியிருப்பேங்க. எல்லா காயுமேவும் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். நம்ம வந்துட்டு மலிவாகவும் வாங்கிக்கலாம் வீட்டுக்கு தேவையானதெல்லாம். அவ்வளோதாங்க, இந்த விளாக் இதோட முடிச்சுக்கலாம். Bye friends.